அகிலம் படைத்து அனைத்தையும் கொடுத்து ஆளும் வல்ல இறையோனே. அகிலம் படைத்து அனைத்தையும் கொடுத்து ஆளும் வல்ல இறையோனே. அவ்வலகதாய் நின்றவனே, அவ்வலகதாய் நின்றவனே, அடியார் கருளும் அதிபதியே. அவ்வலகதாய் நின்றவனே, அடியார் கருளும் அதிபதியே. உன்னை நிதமும் தொழுவோம் இறைவா, உன்னை நிதமும் தொழுவோம் இறைவா, உதவிடும் கருணை ரஹ்மானே. யா அல்லாஹ் அல்லாஹ் வளமருள்வாய். யா அல்லாஹ் அல்லாஹ் வளமருள்வாய், உந்தன் அருள்மழை தன்னை பொழிந்தருள்வாய். அல்லாஹ் அல்லாஹ் வளமருள்வாய், உந்தன் அருள்மழை தன்னை பொழிந்தருள்வாய். அகிலம் படைத்து அனைத்தையும் கொடுத்து ஆளும்.